வணக்கம். பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் பல. சென்ற பதிவில் கருடன் எவ்வாறு கருட பகவானாக ஆனார் என்பதை பார்த்தோம். இதில் karuda puranam என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். கருடன் கேட்கும் கேள்விகளுக்கு விஷ்ணு பகவான் பதிலளிப்பார். கருடன் கேட்டு மனிதர்களுக்கு அறியப்பட்டதால் கருடன் பெயராலேயே கருட புராணம் எனப்பட்டது. உலகில் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் உள்ளன. இவற்றில் யோனி பேதங்கள் உண்டு. இந்த எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதங்கள் நான்கு பெரும் பிரிவுகளில் அடங்கிவிடுகிறது. அவை அண்டஜம், உற்பிஜம், ஜராயுஜம், சுவேதஜம் என்பவை. அண்டஜம் என்றால் முட்டையிலிருந்து வெளிவரும் பறவை இனத்தை குறிக்கும். மொத்தம் இருபத்தி ஓரு லட்சம் வகையான பறவைகள் மற்றும் முட்டையிலிருந்து வெளிவரும் உயிரினங்கள் தோன்றின. அடுத்ததாக உற்பிஜம். உற்பிஜம் என்றால் பூமியிலிருந்து தோன்றியவை ஆகும். இதில் இருபத்தி ஓரு லட்சம் மரம், செடி, புல், பூண்டு முதலிய தாவர வகைகள். இத்தாவரங்கள் நீரை உறிஞ்சி முளைத்து செழித்து வளரும். சுகம் துக்கம் அறியும் அறிவு இவைகளுக்கு இல்லை. அடுத்தது ஜராயுஜம். கருப்பையிலிருந்து தோன்றும் மானிடர், விலங்குகள் இவற்றிலும் இருபத்தி ஓரு லட்சம் வகைகள் உண்டு. அடுத்தது சுவேதஜம். இவை வேர்வை, தண்ணீர் போன்றவற்றில் இருந்து தோன்றுவது. இதில் புழுக்கள், கொசுக்கள் போன்ற வியாதிகளை பரப்பும் உயிர்கள் அதிகம். இதிலும் இருபத்தி ஒரு லட்சம் வகைகள் உண்டு. இதில் எல்லாவற்றிலும் மானிட பிறவியே சிறந்ததாகும். மிருகங்கள் முதுகுத்தண்டு பக்கவாட்டில் குறுக்காக வளரக்கூடியவை. அவை சுகம் துக்கம் ஆகியவற்றை மட்டும் அறியக்கூடிய சக்தி உண்டு. இவை உடன்பிறப்பு சொந்தங்கள் பற்றி அறிய இயலாதவை. கருட புராணத்தை மரண வீட்டில்தான் படிக்க வேண்டும் என்ற கருத்து உள்ளது. ஆனால் புராணம் அவ்வாறு கூறவில்லை. பகவத்கீதையைப் போல் கருட புராணத்தையும் அனைவரும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். விளக்கு ஏற்றி கலசம் வைத்து படிப்பதாக இருந்தால் மட்டும் அதற்கு வழிமுறை உண்டு. மற்றபடி யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் படிக்கலாம். இதில் ஜீவனின் ஜனன மரணங்களுக்கு அப்பால் உள்ள விஷயங்கள் எத்தனையோ உள்ளது. சிறந்த நூல் கருட புராணம். கருட புராணம் உள்ள இடத்தில் லக்ஷ்மி நிவாசம் செய்வாள் என்று அந்த புராணத்திலேயே சொல்லப்பட்டுள்ளது. கருடன் கேட்கிறார், பகவானே, அண்டத்தில் உள்ளவையெல்லாம் எப்படி பிண்டத்திலும் இருக்கின்றன என்று. விஷ்ணு பகவான் திருவாய் மொழிந்து பதிலளிக்கிறார்.
மனிதனின் உள்ளங்காலில் அதலலோகம் என்றும், கணுக்காலை விதலலோகம் என்றும், முழங்காலை அதலம் என்றும், அதற்கு மேற்பட்ட பகுதி நிதலம் என்றும், தராதலம் என்றும், இடையை பாதாளம் என்றும், நாபியை பூலோகம் என்றும், இதயத்தை சொர்க்கலோகம் என்றும், முகத்தை ஜனனலோகம் என்றும், சிரசை சத்தியலோகம் என்றும் சொல்லுகிறார்கள். சரீரத்தில் இரண்டு சக்கரங்கள் உள்ளன கருடா. அதில் நாத சக்கரத்தில் சூரியனும், பிந்து சக்கரத்தில் சந்திரனும், நேத்திரங்களில் அங்காரகனும், இதயத்தில் புதனும், வாக்கில் தேவகுருவும், சுக்கிலத்தில் அசுரகுருவும், நாபியில் சனியும், முகத்தில் ராகுவும், காலில் கேதுவும் உள்ளனர். மனித உடலில் பதினான்கு உலகங்களும் சப்த குலாசலங்களும் தீவுகளும் நவ கிரகங்களும் இருக்கும் வகையை மேலே சொன்னேன். ஜீவன் கர்ப்பவாசம் செய்யும்போது அந்த ஜீவனுக்கு ஆயுள் இவ்வளவுதான் என்றும், இன்ன வித்தை இவ்வளவுதான் என்றும், கோபம் யோகமும் போகமும் இவ்வளவுதான் என்றும், இன்ன சமயத்தில் இன்ன விதமான மரணம் உண்டாகத்தக்கது என்றும் பூரண கர்மானுசாரத்தை அனுசரித்து பிரம்மன் விதித்து நிச்சயித்து விடுகிறான். அதனால் நற்காரியங்கள் மட்டுமே செய்தால் மறு ஜென்மத்திலாவது ஒரு ஜீவன் நற்கதி அடையும். எனவே நற்கர்மங்களை செய்ய வேண்டியது அவசியம் என்கிறது சாஸ்திரம். ஜீவன் தன் பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்ம வினை பயனையே மறு ஜென்மத்தில் அடைகிறான் என்பதில் ஒரு சிறு சந்தேகமும் வேண்டியதில்லை. கருடா, இவை அனைத்தையும் உலக நன்மையை கருதி கூறுகிறேன். இனி கேட்க வேண்டியது எதுவாயிருந்தாலும் நீ கேட்கலாம் என்று திருமால் திருவாய் மலர்ந்தருளினார். கருட பகவான் மீண்டும் கேள்வியை எழுப்புகிறார். பகவானே, சுவையான உணவுக்காக வாயுள்ளா உயிர்களை வதைத்தும் கொன்றும் பல விதங்களில் கொடுமை செய்பவர்கள் எரியும் அடுப்பில் வைக்கப்பட்டுள்ள எண்ணெய் கொப்பரையில் போட்டு யமதூதர்கள் துன்புறுத்துவார்கள் என்பது உண்மையா? கருடா, அந்த தண்டனையின் பெயர் கும்பிபாகம். எண்ணெய் கொப்பரை என்று கூறினார்கள் அல்லவா, அது வேறொன்றுமில்லை. நாம் அடுத்த பிறவியில் பிறக்கும் பொழுது அம்மாவின் வயிற்றில் ஜடாக்கிரணியின் வெப்பம் காரணமாக நமக்கு நரக வேதனையை கொடுக்கும் என்பதை அவ்வாறு விவரித்துள்ளார்கள். மேலும் அம்மாவின் வயிற்றில் இருக்கும் மல ஜலம் என்பதில் எல்லாம் இருந்து நரக வேதனைப்பட்டு மீண்டும் பிறப்பு உண்டு என்பதை உறுதி செய்ய இவ்வாறு கடுமையாக கூற வேண்டியுள்ளது. மேலும் அடுத்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி.